நாமக்கல்லில் தனியார் நிறுவன மேலாளர் வீட்டில் திருடிய வழக்கில் மாட்டிக்கொண்ட கணவன், உறுதுணையாக இருந்த மனைவியும் கைது. நாமக்கல் திருச்சி சாலையில் பொன்விழா நகரை சேர்ந்தவர் லோக செந்தூர்குமரன் நாமக்கல்லில் உள்ள தனியார் டயர் நிறுவனத்தில் மேலாளராக பணிபுரிந்து வருகின்றார். கடந்த இருபத்து ஆறாம் தேதி பூட்டியிருந்த இவரது வீட்டின் கதவை உடைத்து பீரோவையும் உடைத்து அதிலிருந்து இருந்த ஒன்பது சவரன் தங்க நகை, ரொக்கப்பணம் ஒரு இலட்சம் இருபத்து ஐந்து ஆயிரம் மற்றும் லேப்டாப்பை மர்ம நபர்கள் திருடி சென்று விட்டனர். இதேபோல எதிரே பூட்டியிருந்த டாக்டர் இன்பசேகரன் வீட்டில் புகுந்த கொள்ளையர்கள் வீட்டில் இருந்த ஒரு லட்சத்து ஐம்பது ஆயிரம் மற்றும் ஒன்றரை சவரன் தங்க நகைகள், வெள்ளிப் பொருட்களை எடுத்துச் சென்றனர். இது குறித்து நாமக்கல் போலீசார் வழக்குப் பதிவு செய்து கொள்ளையர்களை தேடி வந்தனர். இந்நிலையில் பரமத்திவேலூர் காவிரி ஆற்றுப்பாலம் அருகே சோதனை சாவடியில் சந்தேகத்தின் அடிப்படையில் இருசக்கர வாகனத்தில் சென்ற மூன்று பேரை போலீசார் மடக்கி பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் அதில் இருவர் தப்பி ஓட கெளதமன் என்பவரை போலீசார் பிடித்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் அவர் திருச்சியை சேர்ந்தவர் என்பதும் அவர் தொடர் கொள்ளையில் ஈடுபட்ட வந்ததாகவும் நாமக்கல் திருச்சி சாலை பொன்விழா நகரில் திருட்டில் ஈடுபட்டதாகவும் தெரிவித்துள்ளார். இச்சம்பவத்தில் கெளதமன் மனைவி அபிநயாவையும் இருபத்து இரண்டு வயது போலீசார் கைது செய்தனர். இச்சம்பவத்தில் அபிநயாதான் மூளையாக செயல்பட்டதும் கொள்ளையடிக்கும் நகைகளை அபிநயா விற்றதும் போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தம்பதியினரிடமிருந்து எழுபது ஆயிரம் ரொக்கப்பணம் மற்றும் ஒன்றரை சவரன் தங்க சங்கிலியை போலீசார் பறிமுதல் செய்து இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். எங்களது செய்தியை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உண்மை செய்திகள் உடனுக்குடன். வணக்கம் தலைமுறை.